அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய பேரருளும் உண்டாவதாக. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய சகோதர சகோதரிகளே, மனிதனை வழிகெடுப்பதற்காகவே அல்லாஹ் ஷைத்தானை படைத்திருக்கின்றான். ஷைத்தான் அல்லாஹுடைய விரோதி மட்டுமல்ல, மனிதர்களாகிய முஃமின்களுடைய விரோதியாகவும் அவன் இருந்து கொண்டிருக்கின்றான். ஒரு முஃமினான ஆணையும் பெண்ணையும் வழிகெடுப்பதற்கு அவன் சந்தர்ப்பம் பார்த்து கொண்டிருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்தினருக்கு அழகிய பல துஆக்களை சொல்லித் தந்தார்கள். ஷைத்தான் எந்த எந்த நேரங்களில் எம்மோடு உறவாடுகிறான், அவன் நெருங்கி வர பார்க்கிறான் என்பதை பற்றியெல்லாம் எங்களுக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறார். ஒரு மனிதன் வீட்டிற்குள் நுழைகின்ற போது சலாம் சொல்லாமலும் பிஸ்மில்லா சொல்லாமலும் உள்ளே நுழைகின்ற போது ஷைத்தானுடைய தலைவன் இப்லீஸ் அவனுடைய சகாக்களை பார்த்து சொல்லுகின்றான், இந்த வீட்டிற்குள் நமக்கு தங்குவதற்கு இடம் இருக்கிறது, எல்லோரும் வாருங்கள் என்று பிஸ்மி சொல்லாமலும் சலாம் சொல்லாமலும் நுழைகின்ற மனிதனோடு அந்த வீட்டிற்குள்ளே நுழைந்து அந்த வீடு முழுக்க நிறைந்து விடுகிறார்கள். ஷைத்தான் நுழைந்தவுடன் அந்த இடத்தில் இருக்கின்ற அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடைய மலக்குகள் வெளியேறி சென்று விடுகிறார்கள். அந்த வீடு முழுக்க அவனுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறது. இது முதலாவது சந்தர்ப்பம், ஷைத்தான் மனிதனோடு இணைகின்ற நேரம். இரண்டாவது, யார் ஒருவர் சாப்பிடுகின்ற போது அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லாமல் பிஸ்மில்லா சொல்லாமல் சாப்பிடுகின்றான். ஷைத்தானுடைய தலைவன் இப்லீஸ் தன்னுடைய சகாக்களை பார்த்து சொல்லுகின்றான், இந்த உணவில் எல்லோருக்கும் பங்கிருக்கிறது, வாருங்கள் உண்போம் என்று பிஸ்மில்லா சொல்லாமல் சாப்பிடுகின்ற மனிதனோடு சேர்ந்து ஷைத்தான்களும் பங்கெடுத்துக் கொள்கிறார்கள் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆக வீட்டுக்குள் நுழைகிற போது சலாம் சொல்லிக் கொள்வதும் பிஸ்மில்லா சொல்லிக் கொள்வதும் ஷைத்தானை விட்டும் எம்மையும் எம் வீட்டையும் எம் வீட்டில் உள்ளவர்களையும் பாதுகாப்பதற்கான ஒரு கேடயமாகும். சாப்பிடுகின்ற போது அது எந்த உணவாக இருந்தாலும் சரி, ஏதாவது பருகுகின்ற போதும் கூட பிஸ்மில்லா சொல்லி குடிக்க வேண்டும். பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுகின்ற போது ஷைத்தானை விட்டும் நாம் பாதுகாக்கப்படுகின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுக்கு தொழச் சென்றால் மஸ்ஜிதிலிருந்து வெளியேறி வருகின்ற போது ஒரு அருமையான துஆவை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். பிஸ்மில்லா அல்லாஹும்ம அஸிம்னி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அல்லாஹ், ஷைத்தானின் தீங்குகளை விட்டும் என்னை காப்பாற்றுவாயாக, என்னை பாதுகாப்பாயாக, ஷைத்தானுடைய கெடுபடிகளிலிருந்து என்னை நீ பாதுகாப்பாயாக என நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதிலிருந்து வெளியேறி வருகின்ற போது இந்த துஆவை ஓதி ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள் என சஹீஹ் முஸ்லிமிலே இந்த துஆ இடம்பெற்றிருக்கிறது. எம்மில் அதிகமானவர்கள் தொழுகைக்கு செல்லுகின்றோம். சென்று வெளியேறி வருகின்ற போது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபضலிக் என்ற துஆவை மாத்திரமே ஓதக்கூடியவர்களாக நம்மில் பல பேர் இருக்கிறார்கள். இந்த துஆ மிக முக்கியமானதாகும். அல்லாஹும்ம அஸிம்னி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், ஷைத்தானை விட்டும் யா அல்லாஹ் என்னை பாதுகாப்பாயாக என இந்த துஆவையும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதிலிருந்து வெளியேறி வருகின்ற போது ஓதி இருக்கிறார்கள். ஒவ்வொரு தொழுகைக்கும் இடையிலே இந்த ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் அல்லாஹ் எம்மை பாதுகாப்பான். ஃபஜ்ர் தொழுதுவிட்டு ஓதுகின்ற போது துஹர் வரைக்கும் உண்டான ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு கிடைக்கிறது. துஹர் தொழுத ஒருவர் இந்த துஆவை ஓதிக்கொண்டு வருகிற போது அசர் வரைக்கும் அவர் ஷைத்தானை விட்டும் பாதுகாக்கப்படுகிறார். ஐந்து நேரங்களிலும் ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவின் மூலமாக ஓதி பாதுகாப்பு பெற்றிருக்கிறார்கள். ஆக இந்த துஆ மிக முக்கியமானதாகும். நாளை மறுமை நாளில் ஷைத்தானுக்கு வழிபட்ட கெட்டவர்கள், தீங்கு செய்தவர்களை பற்றி அல்லாஹு தஆலா சூரா யாசீனிலே எங்களுக்கு 59வது அத்தியாயத்திலிருந்து அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். வம்தாசுல் யௌம ஐயுஹல் முஜ்ரிமூன், பாவம் செய்த பாவிகளே, நல்லவர்களை விட்டும் நீங்கள் வேறாக பிரிந்து விடுங்கள் என்று மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ் இரண்டு குழுக்களாக அல்லாஹ் பிரிப்பான். பாவம் செய்தவர்கள், ஷைத்தானுக்கு வழிபட்டவர்கள் வேறாக, நன்மைகள் செய்த நல்லவர்கள் வேறாக பிரிந்து விடுவார்கள். பாவம் செய்த ஷைத்தானுக்கு வழிபட்ட தீயவர்களை பார்த்து அல்லாஹ் சில கேள்விகளை கேட்பான். அலம் அஹது இலைக்கும் யா பனி ஆதம், ஆதமுடைய மக்களே, உங்களுக்கு நான் சொல்லவில்லையா? அல்லா தஅபுது ஷைத்தான், ஷைத்தானை நீங்கள் வழிபட வேண்டாம், ஷைத்தானுக்கு நீங்கள் வழிபட்டு விட வேண்டாம் என்று நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்யவில்லையா? இன்னஹு லக்கும் அதுவ்வும் முபீன், ஷைத்தான் உங்களுக்கு பகிரங்க விரோதியாக இருக்கிறான். வாழ்க்கையில் எச்சந்தர்ப்பத்திலும் அவனை நீங்கள் பின்பற்றி விட வேண்டாம் என்று நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்யவில்லையா? வஅனிஅ்புதூனி ஹாதா சிராத்தும் முஸ்தகீம் வஅ்புதூனி வஅனிஅ்புதூனி, என்னையே நீங்கள் வழிபடுங்கள், எனக்கே நீங்கள் இபாதத் செய்யுங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லவில்லையா? ஹாதா சிராத்தும் முஸ்தகீம், என்னை வழிபடுவதிலே எனக்காகவே நீங்கள் இபாதத் செய்கின்ற அந்த இபாதத் என்பது அதுதான் சுவனத்தினுடைய நேரான பாதையாகும் என்று நான் உங்களுக்கு சொல்லவில்லையா? வலகத் அضل மின்கும் ஜிபில்லன் கதீரா, அதிகமான மனிதர்களை அந்த ஷைத்தான் இப்படித்தான் வழிகெடுத்து விட்டான். அஃபலம் தகூனு தஅகிலூன், சிந்தித்து உணர்வதற்கான புத்தியை நான் உங்களுக்கு தந்திருந்தேன், நீங்கள் உணர்வு பெறவில்லையே, சிந்திக்கவில்லையே. அல்லாஹ்வுக்கு வழிபடுவதற்கு பதிலாக ஷைத்தானை அல்லவா நீங்கள் வழிபட்டு விட்டீர்கள். ஹாதிஹி ஜஹன்னமுல்லதி குன்தும் துஅதூன், என்னை வழிபடாமல் ஷைத்தானுக்கு வழிபட்டால் நரகமே உங்களுக்கு இருக்கிறது, அந்த நரகத்தை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்தேனே. நீங்கள் எல்லோரும் நீங்கள் உங்களுடைய மனசாட்சிக்கு விரோதமாக மனோ இச்சையை பின்பற்றி ஷைத்தானை பின்பற்றி வாழ்ந்ததன் காரணமாக ஹாதிஹி ஜஹன்னமுல்லதி குன்தும் துஅதூன், நரகத்தை நான் உங்களுக்கு தயார்படுத்தி வைத்திருக்கிறேன், அந்த நரகத்திற்கே நீங்கள் செல்லுங்கள், நீங்கள் நரகவாதிகள் என்று அல்லாஹு தஆலா ஷைத்தானுக்கு வழிபட்டவர்களை அந்த நரகத்தை கொண்டு அல்லாஹ் கடும் தொனியில் எச்சரிக்கை செய்து இறுதியாக அல்லாஹ் அந்த கெட்டவர்களை பார்த்து சொல்லுவான், இஸ்லௌஹல் யௌம பிமா குன்தும் தக்ஃபுரூன், என் சொல்லை நிராகரித்ததன் காரணமாக, என்னை வழிபடுவதற்கு மறுத்ததன் காரணமாக நீங்கள் நரகவாதிகளாக ஆகிவிட்டீர்கள், அந்த நரகத்திற்குள் நீங்கள் நுழைந்து கொள்ளுங்கள் என்று ஷைத்தானை வழிபட்டவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்வான் என நாங்கள் அடிக்கடி ஓதுகின்ற சூரா யாசீனில் அல்லாஹு தஆலா இவற்றை எல்லாம் எங்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறான். ஆக ஷைத்தான் எல்லா சந்தர்ப்பங்களிலும் எங்களை வழிகெடுப்பதற்கு பார்த்து கொண்டிருக்கிறான். காலையிலும் அல்லாஹ்விடத்திலே ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு தேடுவோம், மாலையிலும் தேடுவோம், இரவு நேரங்களில் தேடுவோம், தனிமையில் இருக்கின்ற போது ஷைத்தானின் தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடுவோம். இதனைத்தான் அல்லாஹுடைய தூதர் முஃமினான மனிதர்களை பார்த்து சொன்னார்கள். பள்ளியிலிருந்து வெளியேறி வருகின்ற போது அல்லாஹும்ம அஸிம்னி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், எடுத்தறியப்பட்ட ஷைத்தானின் தீங்குகளை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன், என்னை பாதுகாப்பாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பொறுப்பு சாட்டினார்களே. இந்த துஆவை ஓதிக்கொள்ளுகிற போது நிச்சயமாக அல்லாஹ் அந்த பகிரங்க விரோதியான ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாப்பான். எல்லாம் வல்ல ரஹ்மான் சுவனத்தினுடைய வாரிசுகளாக நம்மை வாழ்வதற்கு அருள்பாலிப்பானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.